Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 30ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிணை விண்ணப்பத்துக்காக ரணில் தரப்பினரால் வழங்கப்பட்ட மருத்துவ அறிக்கையில் மோசடி, நீதிமன்றில் நேற்று கடும் வாக்குவாதம், மீளாய்வில் மருத்துவ அறிக்கை. பிணை கோருவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட மருத்துவ அறிக்கையில் மோசடிகள் உள்ளன என்ற சந்தேகம் நீதிமன்றத்தில் நேற்று வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த மருத்துவ அறிக்கையை மீளாய்வு செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மக்கள் பணத்தை பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்காக எடுக்கப்பட்ட நிலையில் ரணில் விக்ரமசிங்க முன்னிலையானார். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் பிணை கோருவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட வேண்டும். குறித்த மருத்துவ அறிக்கைகளை கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரி உட்பட மூவர் அடங்கிய மருத்துவ அதிகாரிகள் குழுவால் மீளாய்வு செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தார். இதையடுத்து அந்த மருத்துவ அறிக்கைகள் தொடர்பில் மீளாய்வு நடவடிக்கை இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் நீதிமன்றத்தில் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் தெரிவித்துள்ளதாவது, சந்தேக நபர் பணத்தை மாத்திரம் தவறாக கையாளவில்லை, நீதிமன்ற செயற்பாட்டையும் தவறாக கையாண்டுள்ளார். கடந்த வழக்கு தவணையின் போது சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுராஜ பிரேமரத்ன மருத்துவ அறிக்கையில் சிலவற்றை முன்வைத்து பிணை வழங்குமாறு கூறினார். சந்தேக நபர் இதயத்தில் உயிரணுக்கள் உயிரிழக்கும் நோயால் பீடிக்கப்பட்டுள்ளதாக அன்று கூறப்பட்டது. சந்தேக நபரை விளக்கமறியலில் வைத்து நோய்கள் தொடர்பில் அறிக்கை கோருவதற்கான உத்தரவை நீதவான் அன்று பிறப்பிக்கவில்லை. தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் KPA Wijesinghe 6 பேர் அடங்கிய மருத்துவ குழுவினூடாக பெற்றுக்கொண்ட மருத்துவ அறிக்கைக்கு அமையவே அனுராஜ பிரேமரத்ன இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு மாகாண சபையை திசை காட்டியே கைப்பற்றும் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு. வடக்கு மாகாண சபை உட்பட நாட்டின் அனைத்து மாகாண சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியை கைப்பற்றும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என்ற உறுதிமொழியை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கியுள்ளோம். பரந்துபட்ட கலந்துரையாடலின் பின்னர் அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கு நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்குரிய நகர்வுகள் விரைவில் ஆரம்பமாகும். நிறைவேற்று அதிகாரம் பிரதமர் மற்றும் அமைச்சரவை வசம் இருக்கும். தனிநபரிடம் அதிகாரம் இருந்தால்தான் இந்த நாடு வங்குரோத்தடைந்தது. கடந்த 10 ஆண்டுகளாக மாகாண சபை தேர்தலை நடத்தாமல் விட்ட தரப்புகள் தேர்தல் எப்போது நடைபெறும் என்று தொடர்ச்சியாக வினவுகின்றன. தேர்தல் எப்போது என அரசாங்கத்திடம் கேட்பது அவர்களின் உரிமை. அதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் மாகாண சபைகளை கைப்பற்ற போது நாங்கள் தான் வடகிழக்கு உட்பட நாட்டின் அனைத்து மாகாண சபைகளையும் கைப்பற்றுவோம் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்ட போக்குவரத்து எம்பிக்கள் நேரில் ஆராய்வு, இணைந்த அட்டவணை தொடர்பில் கூடுதல் கவனம்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்து சேவைகளின் குறைபாடுகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் நேற்று நேரடி களப்பயணம் மேற்கொண்டு ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் யாழ் மேலதிக மாவட்ட செயலர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்சன், யாழ்ப்பாணம் பிரதேச செயலாளர், யாழ் மாநகர மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள் உட்பட பலரும் இந்த கலந்துரையாடலில் பங்கெடுத்தனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்தில் இருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சினைகள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு உயர்மட்ட கலந்துரையாடல் மூலம் சிறப்பு பொறிமுறையை ஏற்படுத்துவதென்றும் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நல்லூர் பிரதேசபை பகுதிகளில் கழிவுகளை வீசுவோர் மீது பாய்கின்றது நடவடிக்கை, 11 இடங்களில் தொடர்பு கண்காணிப்பு. நல்லூர் பிரதேசபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது பாரபட்சமின்றிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று நல்லூர் பிரதேசபையின் தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக கழிவுகள் கொட்டப்பட்டு வந்த 11 இடங்கள் கண்காணிப்பு கேமராக்களால் அவதானிக்கப்பட்டு வருகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் அனுப்பி வைத்த ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, நல்லூர் பிரதேச சபையின் கழிவகற்றல் முகாமைத்துவத்தை மேம்படுத்தும் செயற்திட்டங்களை அண்மை காலமாக மிகவும் வினைத்திறனான வகையில் மேற்கொண்டு வருகின்றோம். இதன்படி நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் பொது இடங்களில் கழிவுகள் கொட்டப்படுவதை தடுக்கும் வகையில் 11 இடங்களை அடையாளப்படுத்தி அங்கு கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தியுள்ளோம். அங்கு தொடர்ச்சியாக கழிவுகள் வீசுபவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு கிராம அலுவலர்களூடாக அவர்களின் தகவல்கள் பெறப்பட்டு அபராதம் விதிக்கும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு பொது இடங்களில் கழிவுகளை வீசுபவர்கள் பலர் அடையாளப்படுத்தப்பட்டு கடந்த 2 மாத காலத்தினுள் 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. குறித்த செயல்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கென ஒரு தனி அலகும் நல்லூர் பிரதேச சபையில் உருவாக்கப்பட்டுள்ளது. தற்போது மேலும் சில இடங்களில் குப்பைகள் கொட்டப்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. எனவே எதிர்காலத்தில் நடவடிக்கைகள் மேலும் கடினமாயிருக்கும். ஆதலால் தேவையற்ற அசௌகரியங்களை தவிர்க்கும் வகையில் பொதுமக்கள் செயற்பட வேண்டுமென்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எம்பிக்களின் பாதுகாப்பு பொலிஸ்மா அதிபர் பிரியந்தவை நாடாளுமன்றத்துக்கு அழைக்குக, எதிரணிகள் கூட்டு கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை நாடாளுமன்றத்துக்கு அழைக்குமாறு சபாநாயகரிடம் எதிர்க்கட்சிகள் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளன. சபாநாயகர் தற்போது வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஆதலால் குறித்த கோரிக்கை கடிதம் சபாநாயகர் காரியாலயத்தின் ஊடாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, 2 லட்சத்துக்கும் அதிக மாணவர்கள் கொழும்பில் போதைக்கு அடிமை, சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவிப்பு.
பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை சடுதியாக அதிகரித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 2,30,982 மாணவர்கள் போதைப்பொருள் அடிமையாகியுள்ளனர் என்று சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளவர்களில் பெரும்பாலானவர்கள் இளைஞர்களே. அவர்களில் அதிகமானவர்கள் குறைவான எழுத்தறிவு மட்டத்தில் காணப்படுகின்றனர். போதைப்பொருள் பாவனை மற்றும் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பட்ட குற்றங்களுக்காகவே அதிகளவானோர் சிறையில் உள்ளார்கள். தாய்மார்கள் செய்த தவறுகளால் 5 வயதிற்கும் குறைவான 42 குழந்தைகள் சிறையில் உள்ளனர். வழக்குகளை விசாரித்து 10 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டது என்று வைத்துக் கொள்வோம். 5 ஆண்டுகள் வரை தாயும் குழந்தையும் ஒன்றாக இருக்க அனுமதிக்கின்றோம். 5 வயது பூர்த்தியாகும் நாளில் குழந்தையையும் தாயையும் பிரித்து வைக்கின்றோம். பாதாள குழுக்களின் செயல்பாடுகளில் தென் மாகாணம் முன்னிலையில் உள்ளது. போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள மக்களின் காணிகளை கையளிப்பது குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட தனியார் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கும் அது தொடர்பான சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கும் பாதுகாப்பு பிரதானிகளின் பங்கேற்புடன் விசேட கலந்துரையாடல் ஒன்று நேற்று முன்தினம் நடைபெற்றது. இது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாதுகாப்பு பிரதி மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தலைமையில் உள்ள கொழும்பில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்கொந்தா உட்பட சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலரும் இதில் கலந்து கொண்டனர். காணிகளை மீள கையளிக்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள செயல்பாட்டு மற்றும் நிர்வாக தடைகளை தீர்ப்பதில் இந்த கலந்துரையாடலில் பிரதான கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த 1.5 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச பிரிவில் படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த சுமார் 1.5 ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. பரந்தன் பகுதியில் உள்ள 1.5 ஏக்கர் காணியே நேற்று உத்தியோகபூர்வமாக விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆவணம் கிளிநொச்சி மாவட்ட செயலர் எஸ் முரளிதரன் மற்றும் கண்டாவளை பிரதேச செயலர் பிருந்தாகரன் ஆகியோரிடம் படையினர் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளித்துள்ளனர். பரந்தன் நகரில் போருக்கு பின்னர் படையினரால் சுத்திகரிப்பு நிலையமாக பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் நேற்று அந்த காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட செயலர் எஸ் முரளிதரன், படையினரின் பயன்பாட்டில் இருந்த தனியார் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான ஆவணத்தையும் படையினர் எம்மிடம் கையளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் கண்டாவளை பிரதேச செயலகம் ஊடாக காணி உரிமையாளரிடம் காணியை கையளிப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் விரும்பினால் கூட்டாட்சி குறித்து பேசுவதற்கு தயார். சுவிட்சர்லாந்து தூதுவருடனான சந்திப்பில் சுமந்திரன் தெரிவிப்பு. ஜனாதிபதியை சந்திப்பதற்கான கோரிக்கையை இழுத்தடிப்பதாகவும் சுட்டிக்காட்டு. இலங்கையில் கூட்டாட்சி முறைமையை அறிமுகம் செய்வது தொடர்பாக தமிழ் கட்சிகளுடன் பேசுவதற்கு ஆளும் கட்சி உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வோல்ட் சுமந்திரனிடம் தெரிவித்துள்ளார். இலங்கை சுவிட்சர்லாந்து பாராளுமன்ற நட்புறவு சங்கத்துடன் கூட்டிணைந்து சுவிட்சர்லாந்து அரசாங்கம் நடத்திய கூட்டாட்சி அரசியல் முறைமை மற்றும் தேசிய ஒருமைப்பாடு வலுவாக்கம் பற்றிய செயலமர்வு கடந்த மாதம் இடம்பெற்றிருந்தது. இச்செயலமர்வின் போது சுவிட்சர்லாந்தின் அரசியல் முறைமை மற்றும் இருதரப்பு உறவுகள், சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி முறைமையை ஆழமாக புரிந்து கொள்ளல் ஆகிய தலைப்புகளில் விரிவான தெளிவூட்டல்கள் காணப்பட்டது. செயலமர்வின் ஓரங்கமாக நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்க 2015 தொடக்கம் 2019 ஆண்டு வரையான காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு வரைவு மீள கொண்டுவரப்படும் எனவும் அதில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் என அரசியல் கட்சிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுகளை வாசித்து ஆராயும் பணிகள் முடிவுறும் தருவாயில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இச்செயலமர்வு தொடர்பில் விளக்கமளிக்கும் நோக்கில் இலங்கைக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீ வோல்ட்டின் அழைப்பின் பேரில் புதன்கிழமை கொழும்பிலுள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. அதன்படி இலங்கையில் கூட்டாட்சி முறைமையை அறிமுகப்படுத்துவது குறித்து தமிழ் கட்சிகளுடன் பேசுவதற்கு தயாராக இருப்பதாக செயலமர்வில் கலந்து கொண்ட ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் கூறியதாக தூதுவர் ஸ்ரீ வோல்ட் சுமந்திரனிடம் தெரிவித்தார். அதற்கு பதிலளித்த சுமந்திரன், அரசியல் தீர்வு குறித்து பேசுவதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு நாம் ஜனாதிபதியிடம் கோரியுள்ள போதிலும் அதற்கு இன்னமும் பதில் கிட்டவில்லை என சுட்டிக்காட்டினார். இருப்பினும் இது குறித்து சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட செயலமர்வில் கலந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுடன் பேசுவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் பொருளாதாரம் 2026இல் 3.1% உயரும் நம்பிக்கை தெரிவிக்கின்றது IMF. இலங்கையின் பொருளாதாரம் 2026ஆம் ஆண்டில் 3.1% வரை வளர்ச்சி அடையலாம் என சர்வதேச நாணயத்தின் ஆசிய மற்றும் பசிபிக் பிரதிப்பணிப்பாளர் தோமஸ் கெல்பின்ஸ் கூறியுள்ளார். ஊடக சந்திப்பொன்றிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சர்வதேச நாணயத்தின் ஊடாக இலங்கை அரசாங்கம் சீர்திருத்த வேலை திட்டத்தை ஆரம்பித்த பின்னணியில் பொருளாதார வளர்ச்சியில் வலுவான மீட்சி ஏற்பட்டதாகவும், கடந்த ஆண்டு வளர்ச்சி 5 வீதமாக காணப்பட்ட அதேவேளை இந்த ஆண்டின் முதல் பாதியில் வளர்ச்சி 4.8 வீதமாக இருந்ததாகவும் அந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது அந்த வலுவான மீட்சியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு சாதாரண நிலைக்கு திரும்புதல் மாத்திரமே நிகழ்ந்துள்ளதாகவும், பொருளாதார நடவடிக்கைகளின் மட்டத்திற்கேற்ப சில வளர்ச்சிகளின் தாக்கம் தற்காலிகமானது எனவும் கூறினார். பொருளாதார வளர்ச்சி 3.1% ஆக காணப்படுவதுடன் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் வலுவான மீட்சியை காணக்கூடியதாக இருக்கும். ஆசியாவின் பொருளாதாரம் குறித்து நடைபெற்ற அந்த ஊடக சந்திப்பில் இவ்வாறு மேலும் தெரிவிக்கப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கடந்த கால பிரச்சினைக்கு தீர்வு காணாவிட்டால் இலங்கையில் மீண்டும் யுத்தம் உருவாக வாய்ப்புகள் உண்டு. இலங்கையின் கடந்த கால பிரச்சினைகளுக்கு தீர்வினை காண்பது அவசியம். ஒருவேளை தீர்வினை காண தவறினால் மீண்டும் இந்த நாட்டில் யுத்தம் உருவாகாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என கூறியுள்ள இலங்கைக்கான ஜேர்மன் தூதுவர் ஃபீலிக்ஸ் நியூமான் இதனை எங்கள் அனுபவத்தினூடாக கூறுகின்றோம் எனவும் தெரிவித்துள்ளார். பாத் பைண்டர் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் கொழும்பில் கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற வட்டமேசை அமர்விலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், பயங்கரவாத தடைச்சட்டம் என்பது நீதித்துறை நடவடிக்கைகளுக்கு அப்பால் நீதித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் இல்லாத ஒரு செயல்பாட்டு அதிகாரத்தை அனுமதிக்கும் ஒரு சட்டமாகும். இது சர்வதேச தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை. ஜேர்மனி இணை அனுசரணை நாடுகள் குழுவிலிருந்து விலகவில்லை. ஜெனீவாவில் ஒரு சுழற்சி முறை உள்ளது. நாங்கள் இந்த விடயத்தை தொடர்ந்து கவனிக்கின்றோம். சட்டத்தின் ஆட்சி என்பது பொறுப்பு குரலையும் குறிக்கின்றது என்பது எங்கள் கருத்தின் ஒரு பகுதியாகும். அது நல்லிணக்கத்தையும் குறிக்கின்றது. அது சிறுபான்மையினரின் பாதுகாப்பையும் குறிக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போதைப்பொருள் குற்ற கும்பல்களுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக தேசிய பணி அனுர இன்று ஆரம்பித்து வைக்கின்றார். போதைப்பொருள் குற்ற கும்பல்களுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக தேசிய பணியை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க இன்று ஆரம்பித்து வைக்கவுள்ளார். போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிப்பதை நோக்கமாக கொண்ட தேசிய செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக முழு நாடும் ஒன்றாக தேசிய வழிநடத்தல் சபை ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க தலைமைத்துவத்தில் கடந்த 17ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் முதன்முறையாக கூடியது. போதைப்பொருள் பாவனையை நாட்டிலிருந்து முழுமையாக இல்லாதொழிக்கும் பொருட்டு நாடு ஒன்றாக என்ற தேசிய கண்காணிப்பு செயற்திட்டத்தின் ஊடாக ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. இந்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதற்காக தேசிய வழிநடத்தல் சபை ஒன்றை ஸ்தாபிக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.